கேவி ஆனந்தோட இயக்கத்துல சியான் விக்ரமோட நடிப்புல அடுத்ததா ஒரு திரைப்படம் உருவாக போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம ரீசெண்டா தான் பார்த்தோம். சமீபத்துல இதை பத்தி லிரிசிஸ்ட் சுபா ஒரு ட்வீட் ஒன்னு கொடுத்திருக்காங்க. அந்த ட்வீட்டை படிச்சதுல இருந்தே ஒருவேளை இந்த திரைப்படம் அயன் படத்தினுடைய செகண்ட் சீக்வலா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் நிறைய பேருக்குள்ள எழுந்திருக்கு. அந்த ட்வீட்ல லிரிசிஸ்ட் சுபா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோ மற்றும் அயன் இந்த ரெண்டு படத்தினுடைய செகண்ட் சீக்வல் உருவாகுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிக அளவுல இருக்கு. Kavan திரைப்படம் கிட்டத்தட்ட கோ படத்தோட செகண்ட் சீக்வல் அந்த சாயல்ல இருக்குன்னு கூட சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது அயன் படத்தோட செகண்ட் சீக்வல் அடுத்ததா உருவாகுமா அப்படிங்கிற ஒரு ட்வீட் கொடுத்திருந்தாங்க. அந்த ட்வீட் வந்ததுல இருந்து தான் ஒருவேளை விக்ரம் நடிக்கிற அந்த திரைப்படம் அயன் படத்தோட செகண்ட் சீக்வலா இருக்குமோ அப்படிங்கிற இன்னொரு கொஸ்டினும் எழுந்திருக்கு. ஆனா இந்த கொஸ்டினுக்கான பர்ஃபெக்டான ஆன்சர் கொடுத்திருக்காரு கேவி ஆனந்த். அதுல கேவி ஆனந்த் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்ததா என்னுடைய திரைப்படத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அதுல யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிறது இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் அயன் படத்தோட செகண்ட் சீக்வல் கிடையாது அப்படிங்கறத உறுதியா சொல்லிருக்காரு.